நான் செத்தால் கூட இப்படி அனைவரும் என்னை நினைக்க வேண்டும். உருக்கமாக பேசிய பிரபல நடிகர் நெப்போலியன். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர், அரசியல்வாதி என பன்முகம் கொண்டவர் நெப்போலியன். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என 100க்கும் மேற்பட்ட வெற்றி படங்களில் நடித்து பிரபலமானவர். இவருக்கு தனுஷ் மற்றும் குணால் என 2 மகன்கள் உள்ளனர். இதில் இவருடைய மூத்த மகன் தனுஷுக்கு தசை சிதைவு நோய் இருப்பதால் நெப்போலியன் சினிமா மற்றும் அரசியலிலிருந்து விலகி தன் குடும்பத்திற்காக அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார். இந்த நிலையில் நெப்போலியன் பேசிய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் அவர் பேசுகையில், நான் என் 16 வயதில் அரசியலில் நுழைந்து விட்டேன். என் மாமா அமைச்சராக இருந்த பொழுது அவருக்கு பிஏவாக நான் இருந்தேன். எனக்கு நடிக்க வேண்டும் என்று ஆசை இருந்ததால் நான் நடிக்க தொடங்கிவிட்டேன். ஆனால் தற்பொழுது என் மகனுக்காக இரண்டையும் விட்டு விலகி தற்பொழுது அமெரிக்காவில் வாழ்ந்து வருகின்றேன் என்று கூறினார். மேலும் என் அப்பா அம்மாவிற்காக மணி மண்டபத்தை கட்டியிருக்கிறேன். நம்மை சுற்றி இருப்பவர்களை நாம் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். நான் செத்தால் கூட இப்படி ஒரு மனுஷன் நம்மோடு வாழ்ந்து போயிருக்காரு, அவ்வாறு அனைவரும் நினைக்கும் அளவிற்கு வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நான் மட்டுமின்றி மற்றவர்களும் அவ்வாறுதான் வாழ வேண்டும் என்று நெப்போலியன் பேசியிருக்கிற இந்த கண்ணீர் மல்க தகவல்கள் தற்பொழுது வைரல் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு நெப்போலியன் சாரை பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. தற்பொழுது நெப்போலியன் சார் பேசியிருக்கிற இந்த தகவல் வைரல்.